சிவாய நம. நமசிவாயம் நமசிவாயம். உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வான்முகில் வடாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்குக நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகலாம். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ பர்வதவர்தினி அம்பாசமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் காசி விஸ்வநாத பெருமானுடைய திருவடிகளையும் அன்னை காமாட்சி ஏகாம்பரணேஸ்வரர் விமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. Jai Varahi, Jai Jai Varahi. புத்தாண்டு எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைபவம். இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது? 24 பரவாயில்ல, பெட்டராக இருந்தது. 12 ராசி அன்பர்களுக்குமே கூட கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள்லேருந்து வெளிவருவதற்கு என்னெல்லாம் வழிமுறைகள் உண்டோ முடிஞ்ச அளவுக்கு நாம் அதை வழி காமிச்சிட்டே இருக்கோம். எவ்வளவோ பெரிய மனிதர்கள், பெரிய பெரிய குடும்பம், கௌரவமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு கூட வேலையிலேயோ தொழிலையோ குடும்பத்திலேயோ பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத ராசி பலன்கள் சார்பாக அந்த கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வெளிவருவதற்கு, உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு அடியேனால் என்னால் முடிந்த உதவிகளை வாராகியின் துணை கொண்டு நாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அப்போது அதே வாராகியின் துணை கொண்டு இந்த 2025 உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்க போகுது, எவ்வளோ பெட்டராக இருக்க போகுது, எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்க போகுது, எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது, இந்த வருஷம் எதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மீட் பண்ண போகிறீங்க அல்லது பீட் பண்ண போகிறீங்க, ஜெயிக்க போகிறீங்க, வீடு கட்டி முடிச்சிருவோமா, இடமாற்றம் வந்துருமா, வேலை கிடைச்சிருமா, ப்ரமோஷன் வந்துருமா, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிடலாமா, நோய் நொடிகள் நீங்கி விடுமா? அதே போல் மெயினாக இந்த லோன் ப்ராப்ளம், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் கிளியர் பண்ணிடலாமா, சமாளிச்சிட முடியுமா? உடல்நிலை ஆரோக்கியம் அது சிறப்பாக இருந்துருமா? அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய உறவு முறைகள், கணவன் மனைவி உறவு முறையாக இருக்கட்டும், மாமனார் மாமியார் பசங்க, அந்த ரிலேஷன்ஷிப் இந்த வருஷம் ஏதாவது நமக்கு ஒரு அந்த முன்னேற்றம் இருக்குமா? பிரிந்த உறவுகள் ஒன்று சேருமா? மெயினாக மன நிம்மதி மகிழ்ச்சி மேலோங்குமா? போன்ற மகிழ்ச்சியான செய்திகளை எல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ, எதெல்லாம் நித்தியபடி வாழ்க்கைக்கு ஜீவனம் செய்வதற்கு உங்களை காப்பாற்றுமோ, அதெல்லாம் ஒரு அற்புதமான முறையில் வழிகாட்டுவதற்காக இந்த புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம காண இருக்கின்றோம். இந்த ஆங்கில புத்தாண்டில் 3 விதமான பயிற்சிகள் நடக்கின்றன. 3 பயிற்சி நடக்க போகுது. எல்லாமே வருஷ கிரகங்கள். ஒன்று சனி பயிற்சி. திருக்கணித பிரகாரம் மார்ச் மாதம் 25ஆம் தேதி அந்த சனி பயிற்சி நடைபெறுகிறது. அதை விட்டாச்சுன்னா மே மாதம் ராகு கேது பயிற்சியும் இருக்குது, குரு பயிற்சியும் இருக்குது. அப்போ 3 முக்கியமான கிரக பயிற்சிகள் இந்த ஜனவரி மாதத்தில் அந்த 2025 நிகழுது. அப்போ அது நீங்களே புரிஞ்சுக்கோங்க, ஒரு கிரக பயிற்சி நடந்தாலே நிறைய சேஞ்சஸ் ஏற்படும் லைஃப்பில். ஸோ ஒரு 4 பிளானட்ஸ் வந்து சேஞ்ச் ஆக போகிற இடம் வந்து சேஞ்ச் ஆக போகிறாங்க. அப்போ அதனுடைய பயிற்சியினுடைய பலன்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது எல்லாத்தையும் ஒரு கம்பைன் பண்ணி ஒரு ஃபுல்ஃபில்லான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கான ராசி பலன்களை பார்த்து விடுவோம் வாருங்கள். ஹாப்பி நியூ இயர் நேயர்களே, 2025 ராசி பலன்கள் உங்களுக்காக. அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களே, அற்புதமான வருடம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய 2025ஆம் வருடம். குறிப்பாக பூரட்டாதி ரேவதி அற்புதமாக இருக்கும். உத்திரட்டாதி பெண்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அற்புதமான வருஷமாக, நல்ல வருஷமாக அமைகிறது மீனராசி அன்பர்களே. ஏன்னா இவ்வளோ மீனராசிக்கு ரொம்ப அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, கடந்த ஒரு 4 வருஷமாக அல்லது ஒரு 5 ஆண்டுகளாக மீனராசி அன்பர்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இழந்துட்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் செல்வத்தை சேர்த்த சேமிப்புகளை எல்லாம் ஒருத்தர் போய் தொலைச்சிட்டு வந்திருப்பாங்க. பிஸ்னஸ் போயிருக்கும், ஜாப் லாஸ் ஆகிருக்கும், நிறைய கஷ்டங்கள்.
இந்த பணம் போனதால் நிறைய பேருக்கு ஃபேமிலி போயிருக்கும். பணம் போனதால், செல்வம் போனதால் உறவுகள் மிஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ தான் உண்மையான உறவு எதுன்னு தெரியும். அப்போ குடும்பம்லாம் விலகி போயிருக்கும். நிறைய ஏமாந்துருப்பாங்க. ஜீரணிக்க முடியாத ஏமாற்றங்கள், ச்சே இப்படி பண்ணிட்டோமே நாம அப்படின்னு இருக்கும். கடன் சுமைகள். அப்போ இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிகிட்டே போகலாம். அப்போது அதிகமான கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களே, இதோ 2025 சந்தோஷமான வருஷம், அற்புதமாக இருக்கும், கவலையே படாதீங்க. சார், நீங்கள் எல்லாத்தையும் மிஸ் பண்ணதுக்கு காரணமே தொலைச்சதுக்கு நீங்கள் வீணாக தொலைச்சிங்களோ, வேணும்னு தொலைச்சிங்களோ, அல்லது ஆசைப்பட்டு பேராசையால் தொலைச்சிங்களோ, எல்லாத்துக்கும் காரணம் ராகு. அந்த ராகுவானவர் வரக்கூடிய அந்த 2025 உங்கள் ராசியை விட்டு வெளியில் போயிடுறாரு. சார், வெளியில் போயிட்டாருன்னா நல்லதுங்க. மீண்டும் இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய யோகம் கிடைக்கும். இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய யோகம் கிடைக்கும். அப்போ எனதருமை மீன ராசி அன்பர்களே, பிறக்கக்கூடிய 2025 ஆங்கில புத்தாண்டு அற்புதமாக இருக்குது. அதே போலத்தான் மீனராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் மற்றும் கம்பெனி தொழில் அமைப்புகள், வருமானம் எப்படி சாமி இருக்கும்? நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், ஒரு கம்பெனியாக இருக்கலாம், கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ரெண்டு பேர் வச்சு ஒரு கடை நடத்துகிற ஒரு சின்ன ஷாப்பாக இருக்கலாம், ஒரு 300 பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, ப்ரைவேட் லிமிடெட்ஸு, பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், ஐடி செக்டர்ஸு, அதே போல் குரூப் ஆஃப் கம்பெனிஸு, ஒரு 4-5 கம்பெனியில் வச்சு ஒன்றா குரூப் ஆஃப் கம்பெனிஸு, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ், அதே போல் ஷேர் மார்க்கெட், இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எத்தனையோ மீன ராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்டில் போய் பணத்தை தொலைச்சிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் அங்கே தான் சம்பாரிச்சிங்க, அது வேறு விஷயம். ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், இன்வெஸ்டராக இருக்கலாம். அதை ஏதாவது ஒரு 10 பேரை சேர்த்து விட்டு நீங்கள் போய் பிரச்சனையில் போய் மாட்டின்னு இருக்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் போட்டு ஏமாந்தவங்க இருக்காங்க. அதே போல் கோல்டு பிஸ்னஸ், கோல்டு அது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைலில் இருக்கக்கூடியவங்க, விவசாயிகள், பருத்தி உற்பத்தியிலேருந்து தானிய உற்பத்தியிலிருந்து மில்லுங்களிருந்து, அப்போது விவசாயிகள், fruits, vegetables, flowers, export import, garments, wholesale business செய்யக்கூடியவர்கள், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, இன்னும் சொல்லப்போனாக்கா மினரல்ஸ், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்கள், மெயினாக கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷர்ஸு இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மினரல்ஸு, தாது பொருட்கள். அப்போ இது சார்ந்த தொழில் ரொம்ப முடங்கி போயிருக்கு சாமி, பிஸ்னஸே நடக்கலை, வேஸ்ட்டாக போகுது, பர்மிஷனும் அந்த லைசன்ஸும் வீணாக போகுதுங்க, எப்படியா யாராவது கொடுத்து செய்யலாம்னு சொன்னால் கூட நம்ம முடிய மாட்டேங்குது, இப்படிலாம் ஏதாவது தடைப்பட்டு இருக்கா தொழில்? ஒன்றும் கவலை, உங்கள் தொழில் முடக்கம் இருக்கா? தொழில் முடக்கம் நிவர்த்தியாகும், கவலை வேண்டாம். மீன ராசி அன்பர்களே, தொழில் முடக்கம் நிவர்த்தியாகும். அன்னை வாராகி இருக்கிறாள், வாராகி பூஜை இருக்குது, ஏன் கவலைப்படுறீங்க? நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், தொழில் முடக்கம் நிவர்த்தியாகும், வருமானம் முடக்கு நிவர்த்தியாகும் மீனராசி அன்பர்களே. அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள், டாக்டர்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, எஜுகேஷன் செக்டர்ஸு, ஸ்கூலு, காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள். சினிமா துறையில் பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு நிறைய மெயினாக இன்கம் தான், சான்சஸ், வருமான குறைவு, எடுக்கிற முயற்சிகளுக்கெல்லாம் நிறைய தடைகள் இருப்பது, நினைக்கிற காரியம் நடக்காமல் இருக்கிறது, காரிய தடைகள், கால தாமதம், சினிமா துறையை பொறுத்தவரையிலும் டிலே ஆகிறது, ஜெயிக்கக்கூடிய நேரம் இன்னும் வராமல் இருக்கிறது. இவங்க நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெற்றால் நீங்கள் எங்கேயோ சிறப்பாக வந்துடலாம், ஆனால் நடக்க மாட்டேங்குது. சின்ன திரையாக இருக்கலாம், பெரிய திரையாக இருக்கலாம். அப்போது சினிமா துறை, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மீனராசிக்கு அரசியல்லாம் சூப்பராக இருக்கும். மீனராசியை சார்ந்த அரசியல் நண்பர்களே, இந்த 2025ஆம் வருடம் நீங்கள் நினைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் நடக்கும், பதவிகளெல்லாம் கிடைக்கும், பட்டம், அந்தஸ்து, கௌரவம், சிறப்பு எல்லாம் நமக்கு பணங்காசு அதிகரிக்கும். அப்போ அரசியல் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், சினிமா துறை, சின்னத்திரையை சார்ந்தவர்கள், மீடியா லைனில் இருக்கக்கூடியவங்க. அன்றைக்கெல்லாம் மீனராசி பார்த்திங்கன்னா மீடியா துறையில் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க ஐயா சொல்கிறாங்க, சாமி நீங்கள் சூப்பராக சொல்கிறீங்க சாமி, அற்புதமாக சொல்கிறீங்க சாமி, நிச்சயமாக எங்கள் கம்பெனியில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது உங்களை கூப்பிட்றோம், வந்து பேசி கொடுங்க, அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலாம் சாமி, கண்டிப்பாக நான் உங்களை இன்வைட் பண்ணுறேன்.
அந்த அளவுக்கு மீனராசி என்பவர்களே மீடியா லைனாக இருக்கலாம். அப்போது நீங்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஹோட்டல் பிஸ்னஸாக இருக்கலாம், ரிசார்ட்ஸாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவர், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் மீன ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. தொழில் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மீனராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரி, உள்நாட்டு வேலையோ வெளிநாட்டு வேலையோ, கவர்மெண்ட் ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ, மெயினாக மீன ராசின்னு சொல்லிட்டா வேலையை இழந்தவர்களுக்கு, எனக்கு வேலை போயிடுச்சு சாமி, வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். எனக்கு அதே கம்பெனியில் கிடைக்குமா, அதே போஸ்டிங் கிடைக்குமா? அல்லது வேலை செய்கிறீங்க, பெரிய ஆபத்து, ஒரு வெளிநாட்டில் இருக்கீங்க, நாட்டை விட்டு வெளியில் போக முடியாது, வேணும்னே உங்கள் பேரில் ஒரு கேஸ் போடுற சுச்சுவேஷன் வந்துடுது. நம்மளாம் எத்தனையோ பேர் நம்ம அன்னை வாராகி காப்பாற்றி இருக்கிறார். வேலை செய்கிற இடத்துல சிக்கல், வேணும்னே வீண் பழி போடுறது, உங்கள் பேரில் பழி சுமத்துறது, உங்களை லாக் பண்ணுறது, சிறை தண்டனை, கிட்டத்தட்ட சிறை தண்டனை மாதிரி. அப்போ அந்த மாதிரிலாம் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட அந்த சட்ட சிக்கல்லாம் கூட நீங்கள் ஜெயிக்க முடியும். கவலை வேண்டாம், நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க மீன ராசி அன்பர்களே. அப்போ அதே போல தான் பதவி முன்னேற்றம், பதவி உயர்வு, ப்ரமோஷன்ஸ், இடமாற்றங்கள் இதுவும் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா உடல்நிலை ஆரோக்கியம், ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சின்ன சின்ன விபத்துக்கள் நடந்திருக்கலாம், அடிபட்டிருக்கலாம், கண்டங்கள் ஏதேனும் ஏற்பட்டிருக்கலாம், ஆப்ரேஷன்ஸ் நடந்திருக்கலாம். அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் கைகூடும். மனசில் ஒரே பயமாக இருக்கும், மனசு குழப்பமாக இருக்கிறது, ஃபியர்னஸ், டிப்ரெஷன்ஸ், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும், அல்லது ஒரு மாதிரியான செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், மெயினாக செய்வினை கோளாறுகள், பதவி போட்டிகளால் வரக்கூடிய வம்பு வழக்குகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், இதெல்லாம் கூட இருக்குமே ஆனால் எனதருமை மீன ராசி அன்பர்களே, அவையும் குறையும், அதுவும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மீனராசி அன்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணம், இன்னும் என்னெல்லாம் பேர் உண்டோ நீங்கள் வச்சுக்க வேண்டியது தான். திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல் மீனராசி அன்பர்களே, பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவி இடையே ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், பிரிவுகள் இருக்குமே ஆனால், மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால், அல்லது வசியம் சம்பந்தப்பட்ட மாந்திரிக தோஷங்கள் இருக்குமே ஆனால், பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவார்கள். அதே போல தான் பிள்ளைகள், பசங்க வீட்டை விட்டு வெளியில் போகிறது, சொல்கிற பேச்சை கேட்காமல் இருக்கிறது, இதெல்லாம் நிறைய நம்ம சரி பண்ணி கொடுக்குறோம். அப்போது செய்வினை கோளாறுகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல் குழந்தை பாக்கியம் கிட்டும். நிறைய தம்பதிகள் கல்யாணம் ஆகி 6 வருஷமாகுது, 8 வருஷமாகுது, இன்னும் கல்யாணம் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நாங்கள் செய்யாத பரிகாரங்கள் இல்லை, போகாத கோவில் இல்லை, பார்க்காத ஜோதிடம் இல்லை, ஆனாலும் ட்ரீட்மெண்ட்டு எடுத்தாச்சு, ஆனாலும் குழந்தை பாக்கியம் இல்லை. மீனராசி என்பதில் இந்த 2025 புத்தாண்டு உங்களை பேரண்ட்டாக மாற்றும் வாராகி ஆசீர்வாதம். ஜெய் வராகி. அப்போ வாராகியின் திருவருளாலே, அம்பாளுடைய அனுகிரகத்தாலே பேரண்ட்டுங்கிற ஒரு நல்ல பதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ நிறைய நிறைய சப்ஜெக்ட்ஸை, நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம், சொல்லிகிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. எல்லாம் கரெக்டாக சொல்கிறேங்க சாமி, ஆனால் இது எனக்கு நடக்குமா? எல்லாமே நீங்கள் சொல்கிறது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது, எனக்கு நடக்குமா, நான் ஜெயிப்பேனா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம், பர்த்து சார்ட்டு தான் பேசும். ஸோ பர்த்து சார்ட், பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.